வணக்கம். என் பெயர் மொஃபானி ஸ்ரீ சௌமங்கலி. நான் பங்சார் தா சாலை தமிழ் பள்ளியின் நான்காம் ஆண்டு மாணவி. திருமதி நிர்மலா தேவராஜ் அவர்கள் என் பள்ளி பள்ளியின் தலைமை ஆசிரியர் ஆவார். என் பள்ளியில் ஏறக்குறைய பதிமூன்று ஆசிரியர்கள் பணிபுரிகின்றார்கள். ஒவ்வொரு ஆசிரியர்களும் பள்ளியின் நற்பெயருக்காகவும் மாணவர்களின் வளர்ச்சிக்காகவும் அயராது தன்னலமற்று உழைத்து வருகின்றார்கள். மாணவர்களாகிய எங்கள் வெற்றிக்காகவும் முன்னேற்றத்திற்காகவும் அவர்களின் நோக்கமும் சிந்தனையும் மிகவும் போற்றத்தக்கது. மாதா பிதா குரு தெய்வம் என்ற சொற்றொடர் என் ஆசிரியர்களிடம் ஒருபோதும் பொய்யாகாது. பள்ளி அளவிலான போட்டிகளில் கலந்து கொள்ள எப்பொழுதும் என் ஆசிரியை திருமதி அன்பரசி, திருமதி உமா மகேஸ்வரன், திரு சதீஷ்குமார் போன்றோர் எனக்கு உறுதுணையாக இருந்திருக்கின்றார்கள். என்னை கட்டொழுங்கில் சிறந்த மாணவியாக திகழச் செய்த ஆசிரியை திருமதி லதா மற்றும் துணை தலைமை ஆசிரியை திருமதி உஷா அவர்களும் தான். நேரம் காலம் பாராமல் எந்த சந்தேகமாக இருந்தாலும் எனக்கு சந்தேகங்களை சந்தேகங்களை தீர்வு செய்வார் என் சுமதி ஆசிரியர். நான் ஆங்கிலத்தில் புலமை பெற ஐயா திரு மணியரசன் மிகவும் பாடுபடுவார். திருமதி சங்கரி, திருமதி காளீஸ்வரி, ஐயா திரு அப்துல் ஜலீல் மற்றும் ஐயா முஸ்தாக்கிம் அவர்களும் என்னுடைய கல்விக்கு மிகவும் உறுதுணையாக உள்ளார்கள். ஆசிரியர்களுக்கு நன்றி என்று கூறி மோபானி ஸ்ரீ சௌமங்கலி, பங்சார் சாலை தமிழ் பள்ளியிலிருந்து நமக்கு கடிதம் எழுதியிருக்கின்றார். நன்றி.